Hi friends, Jobs to Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் சேனலில் நாங்கள் போடுற வீடியோஸில் ஜாப்ஸை பற்றி விளம்பரம் மட்டும்தான் படுத்துகிறோம். நாங்கள் விளம்பரப்படுத்துகிற ஜாப்ஸில் ஜாயின் பண்ண நீங்கள் யாருக்கும் பேமெண்ட்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்கள் தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்கள் ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம்.
ஸோ வாங்க இன்றைக்கான ஜொப்பை பற்றி பார்க்கலாம். டெலிகாலிங் ஜொப்புக்கு அவைலபிள் கொடுத்துருக்காங்க. இந்த ஜொப்பை நீங்கள் வீட்டிலிருந்து கொண்டே செய்து கொள்ளலாம். நீங்கள் வீட்டிலிருந்தே கை நிறைய சம்பாதிக்க விரும்பும் முஸ்லீம் பெண், உங்களுக்கான ஒரு சிறந்த வாய்ப்பு தான் இது. எங்களது நிறுவனத்தில் மேட்ரிமோனி சேவைக்காக டெலிகாலிங் செய்ய ஆர்வமுள்ள பெண்கள் தேவை. இந்த டெலிகாலிங் ஜாப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாடிக்கையாளர்களை கையாளுதல், மேட்ரிமோனி சேவை தொடர்பான அழைப்புகளை மேற்கொள்வது மற்றும் தொடர் நடவடிக்கை எடுப்பது. இந்த ஜாப்பை முழு நேரமாகவும் அல்லது பகுதி நேரமாகவும் நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த ஜாப்புக்கு உங்ககிட்ட கட்டாயம் லேப்டாப் இருக்கணும். தெளிவாகவும் கனிவாகவும் பேசக்கூடிய திறன் உங்களுக்கு அவசியம். அடிப்படை கணினி மற்றும் வாட்ஸ்அப் பயன்பாடு தெரிந்திருக்க வேண்டும். பொறுப்புடனும் நேர்மையாகவும் பணியாற்ற வேண்டும். இந்த தகுதிகள் உங்ககிட்ட இருந்தால் உடனே நீங்கள் இந்த ஜொப்புக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் இந்த ஜொப்பை பற்றி தகவல் அறிய போஸ்டில் தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு கால் பண்ணி ஜொப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜொப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.